சார், நான் சொன்ன டேட்டு தானே சார்?
ஆமாமா,
அப்பா கடவுளே,
ஓனர் ஒத்துக்கிட்டாரு. அதனால 5ஆம் தேதியில ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கலாம். நீங்க, உங்க மாப்பிள்ள, அப்புறம் அவரோட தம்பி, அப்புறம் உங்க பொண்ணையும் கூட்டிட்டு ஓனர் வீட்டுக்கு வந்துருங்க. அட்ரஸை நான் உங்களுக்கு மெசேஜ் பண்றேன்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
அப்புறம் சுந்தரம் எழுதி வச்ச உயில்ல பசங்க 2 பேரோட பேர் தான் இருக்கு. அவருக்கு ஒரு பொண்ணு ஒன்று இருக்குல்ல?
ஆமாம் சார், பொண்ணு ஒன்று இருக்கு. போலியா நான் ரெடி பண்ண உயிரில் பொண்ணு பேரை வராமல் பார்த்துக்கிட்டது நான் தான். இது என் குடும்பத்தில் இருக்கிற என் பொண்ணு, மாப்பிள்ளை, என் பொண்டாட்டி யாருக்கும் தெரியாது.
அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
ஆம்பளை பசங்க 2 பேருக்கு மட்டும்தான் சொத்துன்னு அவர் அதில் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
சார், அவர் சுயமாக சம்பாரிச்ச சொத்து சார். அவர் விருப்பப்படி தான் உயிரே எழுதியிருக்காரு.
ஓகே சார், அப்போ 5ஆம் தேதி வரும்போது ஒரிஜினல் டாக்குமெண்ட் எடுத்து வந்துருங்க.
சரிங்க சார்.
இதை சொல்ல தான் வந்தேன் சார். வரேன் சார்.
ஆ சரிங்க சார். ஆ வாங்க சார், வாங்க.
வரேங்கம்மா.
ஆ வாங்க.
ஏ வசந்தா, கூப்பிடுறீ உன் ராசாவ. ஏ மௌனே, வாடா இங்க. கூப்பிடுறீ.
ஆ சாண்டி.
ஏய் வாடா மௌனே.
என்ன ப்ரோ சவுண்ட் அதிகமா இருக்கு?
டேய், எப்ப பார்த்தாலும் பைக் வேணும் பைக் வேணும்னு கேட்பேல்ல.
எஸ் ஆஃப் கோர்ஸ். அதுக்கு என்ன இப்போ புது பைக் புக் பண்ண போறியா?
டேய், பைக் என்னடா பைக்கு, ஆஃப்டர் ஆல் 2 வீலர்ரா. 4 வீலர்ல நியூ பிராண்டே புக் பண்ணலாம்டா.
ப்ரோ நிஜமாவா சொல்ற?
ஆமாடா, 5ஆம் தேதிக்கு அப்புறம் என் ரேஞ்சே வேற. வசந்தா,
ஆ
நீ ரொம்ப நாளா ரெட்டை வடை செயின் வேணும் ரெட்டை வடை செயின் வேணும்னு கேட்டே இருப்பில்ல.
ஆ
அதை வாங்கி கொடுக்கலேன்னு தானே என்னைய கல்யாணம் பண்ணது வேஸ்ட்டு தண்டன்னு புலம்பிட்டு இருக்கிற. ரெட்டை வடை என்னடி ரெட்டை வடை, 4 வடை சங்கிலியே உனக்கு வாங்கி தரேன்.
ஆ.
அதை சந்தோஷமா கழுத்துல போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு இரு.